அனைவருக்கும் வணக்கம். ஆன்மீக பணி ஜோதிட சேனல் மூலயமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஒவ்வொரு வீடியோலையும் ஜோதிடத்தை பற்றியும் ஒரு சில கோவில் ஒவ்வொரு வீடியோலையும் பல கோவில்களை பற்றியும் சொல்லிக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி நம்ம முக்கியமாக பார்க்க போகிற விஷயங்கள் என்ன அப்படின்னா, இன்னைய வீடியோவில் கிரகங்களின் உச்ச வீடை பார்க்க போகிறோம். லாஸ்ட் இதில் கிரகங்களின் ஆட்சி வீடு பார்த்தோம். ஆட்சி வீடு அப்படிங்கும்போது அவங்க எந்தெந்த வீட்டுக்கு அவங்க ஓனர் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். உச்ச வீடுங்கிறது இந்த வீட்டுக்கு அவங்க ஓனர் இல்லை, வேறு ஒரு கிரகம் தான் அந்த வீட்டுக்கு அதிபதி ஓனரு. பட் ஆனால் அந்த அவங்க இந்த கிரகங்கள் வந்து அந்த வீட்டில் போணுச்சுன்னா ஒரு உச்சம் அடையும் அப்படிங்கிறதான் விஷயம். உச்சம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா, ஆட்சி அப்படிங்கிறது நூறு சதவீதம் பலம் அப்படின்னா, உச்சம் அப்படிங்கிறது நூற்றம்பது சதவீதம் பலம் அப்படிங்கிறத நீங்கள் எடுத்துக்கலாம். ஓகேங்களா? உச்சமாக இருக்குன்னா நல்லா ஸ்ட்ரென்த்தாக இருக்குன்னு அர்த்தம். ஸ்ட்ரென்த்து அதான் மெயின் இதில். சரி, முதல்ல வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோஸ் பார்க்குறவங்க எல்லோரும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ விரைவில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஜோதிட சம்மந்தமான விஷயங்கள் மட்டும் இல்லாமல் நிறையா கோவில்கள் சம்மந்தமான விஷயங்கள், பரிகாரங்கள், அது மாதிரியான வீடியோஸ் போட போகிறோம். அடுத்தது மிக முக்கியமான விஷயங்கள் எல்லாமே இந்த சேனலில் நிறைய வீடியோஸ் வரும். ஆன்மீக சம்மந்தமான விஷயங்கள், அப்புறம் சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி, இது சம்மந்தமான வீடியோக்கள் எல்லாம் தெள்ள தெளிவாக எல்லாருக்கும் இந்த பயிற்சினால் என்னென்ன பலன்கள் அப்படிங்கிறத தெள்ள தெளிவாக போடலான்னு இருக்கோம். ஸோ எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி, நம்ம இப்போ இன்றைக்கி இன்றைக்கி உள்ள டாபிக் உள்ள வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இப்போது உச்ச வீடு அப்படிங்கிறது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு கிரகத்தோட அது வந்து அந்த கிரகத்தோட ஆட்சி வீடாக இருக்கு இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. வேற ஒரு கிரகத்தோட வீடாக இருக்கும். பட் ஆனால் அந்த இடத்துல மற்ற கிரகங்கள் உச்சமாகுது. ஓகேங்களா? அதுதான் உச்ச வீடு. உச்சத்துக்கு ஸ்ட்ரென்த்து நூற்றம்பது சதவீதம் ஸ்ட்ரென்த்து வந்து உச்ச வீட்டில் அந்த கிரகத்துக்கு எந்த கிரகம் அந்த வீட்டில் உச்சமாகுதோ அந்த கிரகத்துக்கு ஸ்ட்ரென்த்து அதிகமாக இருக்குன்னு அர்த்தம். இப்போ லக்னாதிபதி உச்சமாக இருக்காருன்னா அப்போ லக்னம் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது, லக்னாதிபதி ஸ்ட்ராங்காக இருக்குன்னு அர்த்தம். ஓகேங்களா? ரெண்டாம் அதிபதி ஸ்ட்ராங்காக இருக்காருன்னா அப்போ குடும்பஸ்தானம் வளர்த்துருக்கு அப்படிங்கிறது அர்த்தம். வாக்கு ஸ்தானம் வளர்த்துருக்கு அப்படிங்கிறது அர்த்தம். ஓகேங்களா? இதை வச்சு தான் நம்ம பார்ப்போம். இந்த காரகத்துவம், பாவக காரகத்துவம், கிரக காரகத்துவம், ராசி காரகத்துவம் எல்லாம் பார்க்கும்போது நிறைய விஷயங்கள் புரிய வரும். ஒரு உதாரணத்துக்கு இப்போ சொல்கிறேன். ஓகே, சரி. இப்போ மேஷம், மேஷத்தில் சூரிய பகவான், சூரிய பகவானோட சொந்த வீடு சிம்மம். அது சி சூரிய பகவானுக்கு சிம்மம்ங்கிறது ஆட்சி வீடு. அவர் உச்சமாகிறது மேஷத்தில். இந்த ஒவ்வொரு கிரகமும் ஒரு டிகிரியில் வந்து உச்சமாகும். அந்த டிகிரி அப்படிங்கிற விஷயங்களையும் அது வந்து அடுத்து இந்த டிகிரிங்கிறத நான் வந்து அடுத்ததில் கவர் பண்ணுறேன். எந்த டிகிரியில் அது எந்த நட்சத்திரத்தில் உச்சமாகுது அப்படிங்கிறத சொல்கிறேன். ஆரோகணம் அவரோகணம்லாம் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த வீடியோவில் ஜென்ரலாக இதை மட்டும் நோட் பண்ணிக்கோங்க. சூரியன் வந்து மேஷத்தில் உச்சம்.
சந்திர பகவான் அவரோட சொந்த வீடு கடகம், அவர் வந்து ரிஷபத்தில் உச்சம். ரிஷபராசி தான் உச்ச வீடு அவருக்கு. ஓகே. செவ்வாய் பகவான், சூரியன் சந்திர செவ்வாய் பகவானுக்கு வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவானோட சொந்த வீடு நமக்கு தெரியும் மேஷமும் விருச்சகமும். அவர் வந்து உச்சமாகிறது மகரம், மகரத்தில் செவ்வாய் உச்சம். ஓகே. அடுத்தது புத பகவான். புத பகவான் அவரோட சொந்த வீடு கன்னியிலேயே. புத பகவானுக்கு மட்டும் ச மூலத்திரிகணமாக இருக்கட்டும், ஆட்சி உச்ச வீடாக இருக்கட்டும், எல்லாமே கன்னியிலேயே தான் இருக்கும். மூலத்திரிகோணை பற்றி அடுத்த ஒரு வீடியோவில் சொல்லுவேன். புத பகவான் வந்து ஆட்சி உச்ச ஆட்சி வீடும் இது கன்னி வந்து அவரோட சொந்த வீடு, சொந்த வீட்லேயே உச்சமாக வர்றார் கன்னியிலே புதன். ஸோ கன்னியில் புதன் இருக்கிறவங்களுக்கு புத புதன் பலமாக இருக்குது அப்படிங்கிற விஷயத்த நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன்னா அங்கே தான் அவர் அவரோட சொந்த வீடும் அதுதான், உச்சமும் அதுதான், மூலத்திரிகனும் அதுதான். ஸோ புதன் பலம் அப்படிங்கிறது. சரி, அடுத்தது குரு பகவான். குரு பகவான் வந்து கடகத்தில் உச்சம். குரு பகவானோட சொந்த வீடு தனுசு மீனம், அது ஆட்சி வீடு. உச்ச வீடுங்கிறது கடகத்தில், இங்கே போட்டிருக்காங்க இல்லையா, கடகத்தில் குரு பகவான் உச்சம். சுக்கிர பகவான், சுக்கிர பகவானோட சொந்த வீடு சுக்கிர பகவான் வந்து ரிஷபத்துக்கும் துலாத்துக்கும் அதிபதி சொந்த வீடு. அவர் உச்சமாகிறது மீனம், மீனத்தில் சுக்கிர பகவான் உச்சம். அடுத்து சனி பகவான். சனீஸ்வர பகவான் பார்த்தீங்க அப்படின்னா துலாமில் உச்சம். சனீஸ்வர பகவானோட சொந்த வீடு மகரம் கும்பம் ஆட்சி வீடு. அவர் உச்சமாகிறது துலாம் அப்படிங்கிற வீட்டில் உச்சமாகிறார். சரி, ராகு கேதுக்கு நான் அதை போடலை. காரணம் என்னென்னா ராகு கேதுக்கு உச்ச வீடு இருக்குன்ற ஒரு சில பேரும், ராகு கேதுக்கு உச்ச வீ உச்ச ராகு கேதுக்கு உச்ச வீடு கிடையாதுன்னு ஒரு சில பேர் சொல்கிறாங்க. பட் ராகு கேது எந்த வீட்டில் இருந்தாலும் அதுங்களோட பலம் குறைய போகிறது கிடையாது. அதீத பலம் பொருந்திய கிரகங்கள் இருந்த ராகுவும் கேதுவும் ஷேடோ பிளானட், நிழல் கிரகங்கள். எந்த வீட்டில் போய் உட்காடுறாங்களோ அந்த வீட்டை கிரகிச்சு அந்த வீட்டோட பவர் அப்படியே எடுத்து செய்வாங்க, அந்த கிரகத்தோட பவர் எடுத்து செய்வாங்க. ஸோ ராகு கேது பற்றி தனியாக வீடியோவில் பார்க்கும்போது பார்க்கலாம். ஸோ ராகு கேதுக்கு நான் போடல. ஸோ இதுதான் மெயின். ஸோ இதுக்கு ஒரு டிகிரி இருக்கும். அந்த டிகிரி வந்து நான் அடுத்த வீடியோவில் பதிவு பண்ணுறேன். இப்போ உச்சம் வீடு அப்படிங்கிறது பல அதிக பலமாக இருக்கிறது, கிரகம் வந்து அந்த வீட்டில் அதிக பலமாக இருக்குன்னு அர்த்தம். இப்போ பலம்னு ஒன்று இருந்தால் பலம் குறைவுன்னு ஒரு இடத்துல இருக்கும். ஒரு இடத்துல பலமாக இருப்போம். இப்போ நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் இருக்கீங்க, உங்கள் வீட்டில் நீங்கள் வந்து நல்லா பலமாக இருப்பீங்க. இன்னொருத்தவங்க வீட்டுக்கு போகிறீங்க, அது உங்களுக்கு ரொம்ப சந்தோஷம், ஒரு பிடிச்ச வீடு, ரொம்ப ஹாப்பியாக இருப்பீங்க. அந்த வீட்டில் நிறையா ரிலேஷன்ஸ் இருக்காங்களா, உங்களுக்கு பிடிச்ச விஷயங்கள்லாம் அந்த வீட்டில் இருக்குது, உங்களுக்கு பிடிச்ச விஷயங்கள் அந்த வீட்டில் நிறையா இருக்குங்கும் போது அந்த வீட்டில் இன்னும் அதீத பலமாக இருக்கும், உங்களுக்கு அதீத சந்தோஷமாக இருப்பீங்க. காரணம் என்னென்னா அந்த இடத்துல உங்களுக்கு உங்களோட உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான அட்மாஸ்பியர் அங்கே இருக்குது. அந்த வீடு தான் வந்து உங்களுக்கு உச்ச வீடு அப்படிங்கிற மாதிரி. ஆனால் இதே இன்னொரு இடத்துக்கு போகும்போது உங்களுக்கு எதுவுமே ஒரு விருப்பமே இல்லாமல் போவீங்க அந்த வீட்டுக்கு. வேறு வழி இல்லை, ஏதோ ஒரு நாள் போகிறீங்க, அந்த வீட்டில் உங்களுக்கு விருப்பம் இருக்காது. காரணம் என்னென்னா அந்த வீட்டில் வந்து உங்களுக்கு பிடிச்சமான விஷயங்கள் எதுவும் இல்லை. அந்த வீட்டில் வந்து உங்களோட தாட்ஸு தாட்டாக இருக்கட்டும் எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் நீங்கள் ரொம்ப லோவாக தான் இருப்பீங்க. ஓகேங்களா? அது அது வந்து இந்த ஜோதிடத்தில் அதேமாதிரி ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். அது நீச வீடு அப்படின்னு எடுத்துக்கோங்க. நீசம் அப்படின்னா பலம் குறைவா பலம் குறைவானது.
உச்சம் பலம் அதிகம், நீசம் பலம் குறைவு. ஸோ இந்த கிரகங்களோட இப்போ உச்ச நீங்கள் வந்து உச்ச வீடை மட்டும் நாம இது உச்ச வீடை நாம வச்சுக்கிட்டிங்கன்னா ஈச நீச வீடை ஈஸியாக யோசிச்சிடலாம். அதுக்காக தனியாக படிக்க வேண்டிய விஷயங்கள் இல்லை. எதனால் அப்படின்னா, சூரியன் எந்த கிரகம் எங்கே உச்சமாகுதோ அதுக்கு நேராக ஏழாவது வீட்டில் நீசமாயிடும். இப்போ சூரியன் மேசத்தில் உச்சமாகிறார். இதுக்கு ஏழாவது வீடு மேஷம் ஒன்று, ரிஷபம் ரெண்டு, மிதுனம் மூணு, கடகம் நாலு, சிம்மம் அஞ்சு, கன்னி ஆறு, துலாம் ஏழு. அப்போ சூரிய பகவான் துலாமில் நீசம். சந்திர பகவான் எங்கே நீசம்? அப்போ ரிஷபம் ஒன்று, மிதுனம் ரெண்டு, கடகம் மூணு, சிம்மம் நாலு, கன்னி அஞ்சு, துலாம் ஆறு, விருச்சகம் ஏழு. விருச்சகத்தில் நீசம். எந்த வீட்டில் உச்சமாகறாங்களோ அந்த வீட்டிலேருந்து ஏழாம் இடத்துல அந்த கிரகம் நீசமாகும். நீசம் அப்படிங்கிறது பலு வலு குறைவு, பலம் கம்மி அப்படிங்கிறது வருது. இந்த நீசத்துக்கு நிறைய நீசபங்க ராஜயோகம்னு நிறைய விஷயங்கள்லாம் இருக்குது. அதை அதை வந்து அப்புறம் வர்க்கோத்தமம் நிறைய விஷயங்கள் இருக்குது. அதை நான் தனியாக சொல்கிறேன். இப்போதைக்கு உச்சம் நீசம் மட்டும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. விதின்னு ஒன்று இருந்தால் விதி விலக்குன்னு ஒன்று இருக்கும். விதி விலக்கு அப்புறம் கொடுக்குறேன். சரி, இப்போது செவ்வாய் செவ்வாய் மகரத்தில் உச்சம். அப்போ அதுக்கு ஏழாம் வீட்டு நேர் ஏழாம் வீட்டில் நீசம். மகரம் ஒன்று, கும்பம் ரெண்டு, மீனம் மூணு, மேஷம் நாலு, ரிஷபம் அஞ்சு, மிதுனம் ஆறு, ஏழு, கடகம். கடகத்தில் செவ்வாய் பகவான் நீசம். புத பகவான் கன்னியில் உச்சம் அப்படின்னா ஏழாம் வீடு எது? கன்னி ஒன்று, துலாம் ரெண்டு, விருச்சகம் மூணு, தனுசு நாலு, மகரம் அஞ்சு, கும்பம் ஆறு, ஏழு, மீனம் ஏழு. மீனத்தில் புத பகவான் நீசம். குரு பகவான் கடகத்தில் உச்சம்னா அப்போ அதுக்கு ஏழாம் வீடு கடகம் ஒன்று, சிம்மம் ரெண்டு, கன்னி மூணு, துலாம் நாலு, விருச்சகம் அஞ்சு, தனுசு ஆறு, மகரம் ஏழு. மகரத்தில் குரு பகவான் நீசம். சுக்கிர பகவான் எங்கே உச்சமாக இருக்கார்? மீனத்தில். அதுக்கு நேர் ஏழாம் வீடு கன்னி. மீனம் ஒன்று, மேஷம் ரெண்டு, ரிஷபம் மூணு, மிதுனம் நாலு, கடகம் அஞ்சு, சிம்மம் ஆறு, கன்னி ஏழு. கன்னியில் சுக்கிர பகவான் நீசம். கரெக்டாக எந்த கிரகம் எங்கே உச்சமாகுதோ அதுக்கு ஏழாவது வீட்டில் நீசமாயிடும். சனீஸ்வர பகவான் வந்து துலாமில் உச்சம் அப்படின்னா இதுக்கு ஏழாம் வீடு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு, ஏழாம் வீடு மேஷம். மேஷத்தில் சனீஸ்வர பகவான் நீசம். இதுதான் உச்சம் நீசம். ஸோ உச்சமாக இருக்கிறப்ப அந்த கிரகம் நல்லா ஸ்ட்ராங்காக பலமாக இருக்கிற அர்த்தம். நீசமாக இருக்கிறப்ப அந்த கிரகம் பலம் குறைவாக இருக்குங்கிறது அர்த்தம். இது விதி, இது ஜென்ரல் விதி. இதுக்கு ஒரு சில விதி விலக்குகள்லாம் இருக்குது. அந்த விதி விலக்குகளையும் தனியாக விதி விலக்குன்னு சொல்லி நான் வீடியோ போடுறேன். இப்போது இதை உச்சம்னா என்ன, நீசம்னா என்னன்னு தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஸோ உச்சத்திலே வந்து பார்த்திங்கன்னா வக்ரமானா எப்படி அப்படிங்கிற விஷயம் இருக்குது. ஆரோகணம் அவரோகணம்னு இருக்குது. ஆரோகணம்ங்கிறது உச்சத்தை நோக்கி போகிறது, இல்லை உச்சத்துலேருந்து வெளியில் வர்றது அப்படிங்கிற அந்த டிகிரியை பேஸ் பண்ணி எல்லாம் இதாக இருக்கும். இது உச்சம் நீசம், இது சம்மந்தமான விஷயங்கள். சரி, இப்போது இப்போ எதுக்கு இந்த உச்சத்தையோ உச்ச உச்ச நீசம் தெரிஞ்சு வச்சுக்கணுமா கண்டிப்பாக அப்படின்னா கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுக்கணும். ஒரு கிரகம் வலுவாக இருக்கா வலு இல்லாமல் இருக்காங்கிறது இதை பார்க்குறதுக்கு இந்த உச்ச வீடு நீச்ச வீடு இதெல்லாம் நம்ம ஷட்பலம்னு ஒன்று சொல்லுவேன், கிரகங்களோட பலத்தை பற்றி பார்க்குறதுக்கு. அதில் இந்த உச்ச வீடு நீச்ச வீடுலாம் வந்து மெயின் கான்செப்ட். இப்போ ஒருத்தருக்கு தசை நடக்குது, அந்த தசாபுத்தி அவருக்கு நல்லது செய்யுமா இல்லை அந்த தசாபுத்தியில் அவர் கஷ்டப்படுவாரா, அவருக்கு முன்னேற்றம் இருக்குமா அப்படிங்கிற விஷயத்தை கண்டுபிடிக்கிறதுக்கெல்லாம் இந்த கிரகங்களோட ஸ்தான பலம் அப்படிங்கிற விஷயம் வந்து, ஸ்தான பலம்னா அது எந்த பொசிஷனில் இருக்கோ அந்த பொசிஷன் எப்படி பலமாக இருக்கா இல்லையாங்கிறத ஸ்தானம், அவர் உட்காந்துருக்க ஸ்தானத்தில் பலம் இருக்கா இல்லையாங்கிறத பார்க்குறது. நீசமாக இருந்ததுன்னா பிரச்சனை, ஓகேங்களா. நீச பங்கமாக இருந்ததுன்னா யோகத்தை கொடுக்க போகுது. உச்சமாக இருந்து நல்ல ஆதிபத்தியம் இருந்து உச்சமாக இருந்ததுன்னா நல்ல விஷயம். இதே வந்து ஆதிபத்தியம் சரியில்லாமல் உச்சமாக இருந்ததுன்னா அதுவும் சிக்கல். ஸோ இப்படி நிறைய விஷயங்களை நம்ம பார்க்கணும். ஸோ கண்டிப்பாக உச்சம்னா என்ன நீசம்னா என்னங்கிறத நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். ஸோ இந்த உச்ச நீசம்லாம் பார்த்து தான் எல்லா ஜோதிடர்களும் வந்து ஜோதிடர்கள் முதல்ல எல்லாமே கிரகத்தை பார்க்கும்போது திரிகோணத்தை பார்ப்பாங்க, கேந்திரத்தை பார்ப்பாங்க, கிரகம் உச்சமாக இருக்கா நீசமாக இருக்கா, நீச கிர நீச கிரகத்தை நீசம் நீச நீசன் நீசன் பார்க்குறாங்களா, உச்சன் உச்சன் பார்க்குறாங்களா, இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் பார்த்து தான் பலன் எடுப்பாங்க. டக்கு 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 டக்குன்னு ஸ்கேன் பண்ணுவோம், ஜாதகத்தை பார்த்தோன்னே பண்ணி தான் பலன் எடுப்போம். ஸோ இது வந்து கிரகங்களோட இது பவர், உச்சம் நீசம் அப்படிங்கிற விஷயம். சரி சரி இன்றைக்கி நம்ம வந்து ஒரு முக்கியமான, எப்போதும் ஒவ்வொரு வீடியோவில் சொல்ல மாதிரி கோயிலை பற்றி பேசுவோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கோவில் வந்து நாகப்பட்டினம் மாவட்டத்தில் உள்ள நெல்லுக்கடை மாரியம்மன் அப்படிங்கிற கோயில் தான். ஸோ அந்த நெல்லுக்கடை மாரியம்மன் கோயில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பவர்ஃபுல்லான கோவில். இந்த மாரியம்மன் கோயில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பவர்ஃபுல். மாரியம்மனே வந்து பார்த்திங்கன்னா பவர்ஃபுல்னு நமக்கு தெரியும். இந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பவர்ஃபுல்லான கோயில் தான். மாரியம்மன் கோயில் ரொம்ப பவர்ஃபுல்லான கோயில் இது. இப்போ நெல்லு நாகப்பட்டினம் மாவட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த இந்த கோயிலோட விசேஷம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து வறுமை அதிகமாக இருக்குது, சாப்பாடு கஷ்டமாக இருக்குது, இல்லை உடல் ரீதியாக பிரச்சனை இருக்குது, சரியாக சாப்பிட முடியல, இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது, வீட்டில் வந்து தனம் தானியம் தங்க மாட்டேங்குது, ரொம்ப கஷ்டப்படுறீங்க அப்படிங்கிறவங்க வந்து இந்த நெ நெல்லுக்கடை மாரியம்மனை போய் தரிசனம் பண்ணீங்க அப்படின்னா, நெல்லுக்கடை மாரியம்மனுக்கு ஒரு அர்ச்சனை பண்ணி உங்கள் உங்கள் பேரில் உங்கள் பேர் நட்சத்திர ராசிக்கு அர்ச்சனை பண்ணி நெல்லுக்கடை மாரியம்மனை தரிசனம் பண்ணி பதினோரு சுற்று வலம் வந்து நெல்லுக்கடை மாரியம்மனை தரிசனம் பண்ணுங்க. தரிசனம் பண்ணிட்டு பதினோரு சுற்று சுற்றிட்டு அந்த கொடிமரத்தில் நமஸ்காரம் பண்ணிவிட்டு மாரியம்மன் கோயிலில் உட்காந்து கொஞ்சம் நேரம் பிரார்த்தனை பண்ணிவிட்டு போனீங்க அப்படின்னா உங்களோட கஷ்டங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். நல்ல ஒரு முன்னேற்றம் தெரியும். இந்த நெல்லுக்கடை அம்மன் கோவிலில் திருவிழா நடக்கும். இந்த மே மாதம் வந்து பார்த்திங்க அப்படின்னா திருவிழா. அந்த அம்பாளுக்கு வந்து பால் அபிஷேகம் பண்ணுவாங்க. அந்த அபிஷேகம் பண்ணும்போது பார்த்திங்கன்னா எல்லையம்மனுக்கு முதல்ல அபிஷேகம் பண்ணுவாங்க, அப்புறம் நெல்லு மாரியம்மனுக்கு அபிஷேகம் பண்ணுவாங்க. அந்த அபிஷேகம் பண்ணுறதுக்கு அவ்வளோ க்யூ நிற்கும். ஆனால் அந்த மாரியம்மனோட சக்தி அப்படி அந்த க்யூவை பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். அந்த திருவிழா அப்படிங்கிறது செடில் உற்சவம் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஸோ அந்த இது பார்த்தீங்க அப்படின்னா, உங்கள் யாராவது ஒரு ஜோசியர் வந்து உங்கள் குழந்தைக்கு ஜாதகம் பார்த்துட்டு உங்கள் குழந்தைக்கு உடல் ரீதியாக தொந்தரவு இருக்கும், குழந்தைக்கு கொஞ்சம் கண்டை இருக்குது, தத்து கொடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை குழந்தைக்கு வந்து உடம்பு ச அடிக்கடி உடம்பு உடம்பு சரியில்லாமல் பார்த்துக்கோங்க, கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க அப்படின்ட்டாங்கன்னா, இந்த நெல்லுக்கடை மாரியம்மன் கோயிலில் செடில் உற்சவம் நடக்கிறப்ப இதுக்கு வந்து சீட்டு கொடுப்பாங்க. போய் அந்த அலுவலகத்தை கான்டாக்ட் பண்ணி இந்த செடில் உற்சவத்தில் உங்கள் உங்கள் குழந்தைய வந்து இந்த செடியில் ஏற்றுவாங்க. செடியில் ஏற்றுனா ஒரு ரவுண்ட் மேலே தூக்கிட்டு போய் ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு கீழே அந்த குரங்கை இறக்கி இறக்கி விடுவாங்க. அப்படி பண்ணும்போது அந்த குழந்தைக்கு இருக்கிற சின்ன சின்ன பிரச்சனைகள், கண்டங்கள்லேருந்து எல்லாமே வந்து கண்டிப்பாக நீங்கும். மாரியம்மன் வந்து கவசமாக இருந்து துணையாக இருந்து காப்பாற்றுவாங்க அப்படிங்கிறது இந்த கோவிலோட ஒரு முக்கியமான விஷயம். இது வருஷம் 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 நடந்துக்கிட்டு இருக்கு. மிக அருமையான கோவில். நீங்கள் கோயிலுக்கு போய் பார்த்தீங்கன்னா தெரியும். கோயில் நீங்கள் வந்து கூகுள்லேயே வந்து நெல்லுக்கடை மாரியம்மன் போட்டிங்கன்னா போதும். அதில் க ஒவ்வொரு வீடியோ ஒவ்வொரு இதில் பிளாகில் போய் பார்த்தீங்கன்னா அந்த செடியில் உரிச்ச ஃபோட்டோ கூட இருக்கும். பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும் அது. அதான் இந்த மிக அருமையான கோவில். நல்லா பாருங்கள். சரி, ஓகே. உங்களை இப்போது அடுத்த வீடியோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் போக போக வரப்போகிற வீடியோவில் வந்து நிறைய பரிகாரங்கள் சம்மந்தமான விஷயங்கள், அப்புறம் ஜோதிட சம்மந்தமான விஷயங்கள், நிறையா விஷயங்கள் ஆட் பண்ண போகிறேன். கொஞ்சம் அதிகமான வீடியோஸ்லாம் ரிலீஸ் பண்ண போகிறோம். அடுத்து சொன்ன மாதிரி கிரகங்களோட பயிற்சி சஞ்சாரம் பேஸ் பண்ணி நிறையா குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகுகேது பயிற்சியோட ஒவ்வொரு ராசிக்குள்ள பலன்கள், ராசி லக்னத்துக்குள்ள பலன்கள் போட போகிறோம். ஸோ எல்லாத்தையுமே நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ப்ளஸ் நீங்கள் கமெண்ட்லேயும் நீங்கள் உங்களோட கருத்து தெரிவிங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது இன்னும் கொஞ்சம் பெட்டராக சொல்லணும் அப்படின்னு உங்களுக்கு ஏதாவது ஃபீட்பேக் இருந்தால் கூட உங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக we will try. Okay, so உங்களிடம் வந்து இப்போதைக்கு விடைபெறுகிறேன். நாளை மீண்டும் மற்றொரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். மிக்க நன்றி.